இறுதியாக தலைமை பிரதிநிதி AK சுல்தான் அமீர் அவர்களை கண்டன உரை நிகழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தமிழக அரசு, தமிழக அரசு, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து, முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து, பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய், கள்ள சாராய ஒழிப்பில் கடமை தவறிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கள்ளச்சாராய வியாபாரத்தில் கள்ள கூட்டு வைத்த அதிகாரிகளை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கள்ளச்சாராய வியாபாரத்தில் கள்ள கூட்டு வைத்த அரசியல்வாதிகளை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு என்கிற அருமையான நோக்கத்தை முன்னிலைப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் ஆற்றல் மிகு செயல் வீரர் சகோதரர் சித்திக் அவர்களே, நிகழ்வுகளே வரவேற்புரையாற்றிய மேற்கு மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் சகோதரர் சம்சுதீன் அவர்களே, தலைவர் அவர்களே, மாநிலத்தினுடைய தொண்டரணியினுடைய செயலாளரும் எனக்கு முன்னால் அருமையான கருத்துக்களை பதிவு செய்த சகோதரர் பவானி முகமது அவர்களே, அதுபோல நன்றி உரையாற்ற இருக்கின்ற மாவட்டத்தினுடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் சலீம் அவர்களே, சகோதரர் இலியாஸ் அவர்களே, அமீத் அவர்களே, ஆட்டோ சாகுல் அமீத் அவர்களே, அதுபோல முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் சகோதரர் லரீப் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொருளாளர் ஜகபர் அலி அவர்களே, மமக மாவட்டத்தினுடைய பொருளாளர் ஜகபர் அலி அவர்களே, அதுபோல தலைமை பிரதிநிதி அவர்கள் ஈரோடு ரிஸ்வான் அவர்களே, கிழக்கு மேற்கு மாவட்டத்தினுடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, சகோதரர்களே, இந்த நிகழ்விலே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கருத்துக்களை பதிவு செய்து அரசுக்கு தெரியப்படுத்திருக்க வருகை தந்திருக்கின்ற காவல்துறை நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவரின் மீதும் இறையருள் சூழ்க என்று பிரார்த்தித்தவனாக, இந்த நிகழ்வை முன்னிலைப்படுத்தி தமிழக அரசியல் கட்சிகளிலேயே மிக பெரும் தகுதி வாய்ந்த அமைப்புகளாக அடையாளப்படுத்தப்பட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மண்டல தலைவர் அருமை சகோதரர் ஜாபர் சாதிக் அவர்களை, அதுபோல தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக இந்த மது ஒழிப்புக்காக களத்திலே நின்று மனிதநேய மக்கள் கட்சியினோடு இணைந்து பணியாற்றி களப்பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் SM Sadiq அவர்களை, இந்த மனிதநேய மக்கள் கட்சியினுடைய போராட்டத்தை முன்னெடுத்த உடனேயே அரசாங்கங்களுடைய கவனங்கள் எல்லாம் திரும்பி இருக்கு. என்ன காரணம்னா, இது ஏதோ நாங்கள் புதிதாக எடுக்கப்பட்ட கோரிக்கையோ அல்லது செய்தியோ அல்ல. கடந்த 20 ஆண்டு காலமாக, 25 ஆண்டு காலத்திற்கும் மேலாக தமிழ்நாடு முஸ்லிம் எங்களுடைய தாய் அமைப்பான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய பெயரிலும், அதன் தொடர்ச்சியாக எங்கள் அரசியல் பேரியக்கம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பெயரிலும் தொடர்ச்சியாக 20 ஆண்டு காலமாக இந்த சமூகத்தினுடைய தமிழக வீதியிலே மது ஒழிப்பை முற்றிலும் ஒழிக்க வேண்டும், தமிழகத்திலே பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை மனிதநேய மக்கள் கட்சி தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றது, கோரிக்கையாக வைத்து களமாடி கொண்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகின்ற அருமை சகோதரர்களே. இந்த பூரண மதுவிலக்கு என்கிற இந்த கோரிக்கை ஏதோ கள்ளக்குறிச்சியில 60க்கும் நபர்களுடைய இழப்பால் ஏற்பட்ட செய்தி அல்ல. இந்த மரணம் ஒரு நினைவூட்டல் மட்டுமே. அவர்களுடைய ஒப்பாரி, அவருடைய வருத்தங்கள், நம்மளுடைய மனவேதனைகள் எல்லாம் ஏதோ இந்த 63 சகோதரருடைய இழப்பிற்காக அல்ல. தொடர்ச்சியாக தமிழகத்தினுடைய வீதிகளிலே நீங்க பெரிய மரணம் என்பதால் பத்திரிகையாளர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறது. நீங்க டெய்லி GHக்கு அரசு மருத்துவமனைக்கு போங்க, தினமும் பல குறைந்தபட்சம் ஒரு 5 நபர்களாவது இந்த மதுவினால் பாதிக்கப்பட்டு இறந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அது போல நம்மளுடைய ஒரு 15-20 வருஷத்துக்கு முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 2003 டாஸ்மாக் உருவாவதற்கு முன்பாக இந்த தெருக்களிலே போதையோடு நடக்கிறவர்களை ரொம்ப அவமானகரமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த வீதியில நீங்க ஒரு அரை கிலோமீட்டர் வாக்கிங் போனீங்க, ஒரு நடைபயணம் போனீங்கன்னு சொன்னா குறைந்தது 5 நபர்கள் தெருவோரத்துல போதையில வீழ்ந்து கிடப்பதை கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். அது போல நம்முடைய சிறு பிள்ளைகள் தம் அடிச்சுக்கிட்டு சாராய கடையில நின்று சரக்கு வாங்குறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். காலையில 6 மணிக்கு இந்த ஈரோடு மாநகர் மாவட்டத்தில் ஆகட்டும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வீதிகளிலும் ஒரு அவசர தேவைக்காக ஒரு மருந்து வாங்கணும்னு சொல்லி 6 மணிக்கு போனீங்கன்னா மெடிக்கல் ஷாப் ஓபன்ல இருக்காது. அல்லது எனக்கு பசிக்குது ஒரு டீ சாப்பிடலாம்னா பேக்கரிக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கறது இல்லை. ஆனால் காலையில 6 மணிக்கு டாஸ்மாக்ல வியாபாரம் ஆரம்பிக்கப்படுகிறது.
இரவு 12 மணிக்கு கிடைக்காத மருந்துகள், அவசர தேவைக்கான உணவுகள் கூட கிடைக்காத ஒரு சூழல்ல நைட்டு 12 மணி வரைக்கும் டாஸ்மாக் இயங்குறதை கண்கூட பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, இந்த போதையினுடைய ஒரு எண்டு என்னவாக முடிய போகிறது? இந்த அரசாங்கங்கள், அதிமுக அரசாங்கமாகட்டும் திமுக அரசாங்கம், திராவிட மாடல் ஆட்சி, இதெல்லாம் காம்ப்ரமைஸ் எல்லாம் கிடையாதுங்க. தவறு என்ற எந்த ஆட்சி அந்த மனிதநேய மக்கள் கட்சி தைரியமாக சுட்டிக்காட்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். இரண்டு காரணங்களை சொல்றாங்க. தொடர்ச்சியாக எந்த அரசாங்கங்கள் வந்தாலும் இந்த பூரண மதுவிலக்குக்கு எதிராக இரண்டு காரணங்களை சொல்றாங்க. முதல் காரணம் என்ன சொல்றாங்க? பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் மது ஆறாக ஓடுது, கேரளா, கர்நாடகால போன்ற பகுதிகள் எல்லாம் மது இருக்கிற நேரத்தில் தமிழகத்தில் மதுவை தடை செய்தால் வரக்கூடிய வருமானம் இழப்புகள் அதிகமாகும். இரண்டாவது, சுற்றுலா தலங்கள் பாதிக்கப்படும், டூரிஸ்ட் பாதிக்கப்படுவாங்கிற ஒரு முக்கியமான ஒரு கருத்தை பதிவு செய்யறாங்க. இந்த நேரத்தில் பத்திரிகையாளர்கள் வாயிலாக, காவல்துறை அதிகாரிகள் வாயிலாக இந்த கேள்வியை கேட்க விரும்புறோம். நான் கேட்கிறேன், இந்தியாவில இரண்டு யூனியன் டெரிட்டரி இருக்கு. மது ஆறாக ஓடக்கூடிய யூனியன் டெரிட்டரி ரெண்டு, ஒன்னு கோவா, ரெண்டாவது நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலம் பாண்டிச்சேரி. இந்த பாண்டிச்சேரியில மது ஆறாக ஓடுது, அரசாங்கத்துக்கு வருமானம் வருது, டூரிஸ்ட் போறாங்க. அந்த அரசாங்கத்தினுடைய நிலை என்ன? அங்க இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத அளவுக்கு பொருளாதாரத்தில் நாசமா போய் கிடக்குறாங்க. அது போல கோவா யூனியன் டெரிட்டரி மது ஆறாக ஓடுகின்றது. அந்த கோவா மாநிலம் அங்க இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் சரியாக கொடுக்க முடியாத ஒரு சூழலை இந்த அரசாங்கம் நடத்தியது. அது போல 1993 இந்த ரீட்டைல் பிசினஸ்ல முன்பு டாஸ்மாக் நிறுவனமாக இருக்கின்ற நேரத்தில் அரசாங்கத்துடைய வருமானம் 183 கோடி ரூபாய். அந்த 1993 தான், 93க்கு முன்னாடி தான் தமிழகத்தினுடைய அனைத்து தொழிற்சாலைகளும் உருவாக்கப்பட்டிருக்குது. அதுபோல தமிழகத்தினுடைய அனைத்து டேம்களும் அணைக்கட்டுகளும் கட்டப்பட்டிருக்கிறாங்க. ஐந்தாண்டு திட்டம் என்கக்கூடிய இந்தியாவுடைய வளர்ச்சி முழுவதுமே தமிழகத்தில் 1993க்கு முன்பு இந்த டாஸ்மாக் வருமானம் வருவதற்கு முன்பாகத்தான் உருவாக்கப்பட்டிருக்குது. அருமை சோழர்களே, அப்ப அந்த டாஸ்மாக் வருமானம் இல்லாமல் எப்படி இந்த அரசாங்கம் இயங்கியது என்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு வருதா இல்லையா? அரசாங்கம் அதை கண்கொடுத்து பார்க்க வேண்டும். அது போல 2003 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரீட்டைல் பிசினஸ்ல, சில்லறை வணிகத்துல டாஸ்மாக் நிறுவனத்துல ஈடுபட்ட பிறகு இன்றைய சூழல் எங்க வந்து நிக்குது? 46,000 கோடி ரூபாய் வருமானம் வருது. அந்த வருமானம் இழப்பு ஏற்பட்டால் இந்த அரசாங்கம் எப்படி செயல்பட முடியும் என்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் 2.10 கோடி குடும்பங்கள் வாழ்றாங்க. அதுல 1 கோடி குடும்பத்துக்கு மாசம் 1000 ரூபாய் தமிழக அரசாங்கம் மகளிர் உரிமை திட்டமாக நீங்க கொடுக்குறீங்களா இல்லையா? மாசம் 10,000 கோடி ரூபாய, அந்த 10,000 கோடி ரூபாயை நீங்க கொடுக்கணும்னு என்ன விரும்புற மக்கள் எல்லாம் விரும்புறாங்க. நீங்க அந்த தொகையை கொடுக்க கூடாதுன்னா கூட பரவாயில்ல, மாசம் 10,000 கோடினா ஒரு வருடத்திற்கு 1.20 லட்சம் கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு மிச்சமாகும். உங்களை யார் இப்ப கதறி அழுதாங்க 1000 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லிட்டு? இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுனால இந்த மகளிருடைய என்ன மேம்பாடு ஏற்பட்டிருக்குது? மக்கள் என்ன நிலைமைக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு 1500 ரூபாய்க்கு தண்ணி அடிச்சுட்டு அந்த பணத்தை செலவு பண்ண தான் பண்றாங்க. நான் இஸ்லாமிய கூட்டமைப்பு என்கக்கூடிய பெரும் ஒரு நிர்வாகத்தில் இணைந்து பணியாற்றுவதனால ஒரு 5 ஆண்டு காலமாக போதைக்கு எதிரான கடுமையான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்கள் முன்னெடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்ப போதையினால் பாதிக்கப்படப்படக்கூடிய குடும்பங்களிலிருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகளை எங்களை தெரியப்படுத்துங்க, நாங்க காவல்துறையை அடையாளப்படுத்தி நிவாரணம் செய்யறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பை செஞ்சு கடுமையான பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருந்தோம். ஆயிரக்கணக்கான கடிதங்கள் எங்களுக்கு வந்துச்சு. அதுல மிக கொடுமையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா நடந்தது? போதைக்காக ஒரு ஆண்மகன் அந்த போதை கிடைக்கல, அதுக்கான வருமானம் இல்லைன்னு சொன்னா அவனுடைய சொந்த மனைவியை அழைத்து சென்று அந்த போதை விற்கக்கூடிய நபரிடம் ஒப்படைத்து, நீங்க எனக்கு போதை கொடுக்கிற வரைக்கும் 2 நாளைக்கு என் மனைவியை வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்றான். அந்த பொண்ணு எழுதுறாங்க எங்கள்கிட்ட. அதை பத்திரிகையாளர்கள் அந்த செய்தியாக நான் ஜூனியர் விகடன் ஆர்டிகல் எழுதும் போது பத்திரிகையாளர் கண்கலங்கி எழுதிட்டார். என்னப்பா நீங்க உண்மையை தான் சொல்றீங்களா? அந்த பெண்ணை போய் நாங்க அடையாளப்படுத்தணும். அந்த பெண் அழுகுறாங்க, அப்படி போனானாவது பரவாயில்ல, அந்த போதை கிடைக்கலன்னா இவன் டெய்லி என்ன அடிச்சு கொல்றான், விபச்சாரத்தில் தள்ளப்பட்டாலும் சரி என்னை இந்த போதையிலிருந்து இவனை காப்பாத்துங்க, இவன் இருந்து என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு கொடுமையை நம்ம பார்த்தோமா இல்லையா? 2015 ஜூலை 2014 ஜூலை 15ஆம் தேதி அருமைக்குரிய சகோதரர் மறைந்த மது ஒழிப்புக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்த அருமை சகோதரர் சசி பெருமாள் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளித்துறை இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல இந்த டாஸ்மாகை ஒரு டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என்கிற போராட்டத்தை வலியுறுத்தி 5 ஆண்டு காலமாக போராட்டம் நடக்குது. டாஸ்மாக் இன்னைக்கு மூடுனா தான் நாங்க போவான்னு சொல்லி மொபைல் டவர்ல 1500 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மொபைல் டவர்ல ஏறி 5 மணி நேரமாக போராட்டத்தை தொடர்ந்தாங்க. அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் 5 மணி நேரமாக வெயிலில் போராடிய அந்த சசி பெருமாள் கூட காவல்துறை அதிகாரிகளை வச்சு பேச்சுவார்த்தை கூட நடத்தல, மேலேயே சுருண்டு விழுந்து இருந்தார். சுருண்டு விழுந்து இறந்துட்டார். அந்த சம்பவம் நடந்த 5வது நாள்ல அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் கணக்குறிச்சி என்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் 5 வயது சிறுவனுக்கு அவருடைய மாமா சாராயத்தை ஊத்தி கொடுத்து ரெக்கார்டு பண்றாரு, வீடியோ ரெக்கார்டு பண்றாரு. அந்த பையன் அந்த சாராயத்தை குடித்த பிறகு அவனுடைய நிகழ்கால அவனுடைய வாழ்க்கை முறையும் அவனுடைய பேச்சுக்களும் வன்முறையாக மாறுவதை ரெக்கார்டு பண்ணி வெளியிட்டதனுடைய வீடியோனுடைய விளைப்பு அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த மறைந்த அருமைக்குரிய கலைஞர் அவர்கள் சொன்னாரு, இதை இந்த செய்திகள் எல்லாம் படிக்கும்போது நெஞ்செல்லாம் பதறுது. 2014 ஜூலைல அவர் ஸ்டேட்மெண்ட் விட்டாரு, எதிர்வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைந்தால் பூரண மதுவிலக்கு தமிழகத்தில் அமல்படுத்துவதற்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் முன்னெடுப்போங்கிற ஒரு வாக்குறுதியை அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல தெரியப்படுத்தினாங்க. அன்னைக்கு ஒரு சிறுவனுடைய போதைக்காக கண்கலங்கிய கலைஞர் அவர்கள் சொன்னாங்க, சசி பெருமானுடைய மரணம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு 60க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறாங்களே ஒரே இரவுல ஒரே பகலில். அரசாங்கத்துக்கு மனமாற்றம் வரணுமா வேண்டாமா? இந்த 46,000 கோடி ரூபாய்னால இந்த அரசாங்கம் நடக்குதுன்னு சொன்னா நீங்க விபச்சாரம் கூட நீங்க சட்டப்பூர்வமாக்குனீங்கன்னா வருமானம் வருமே, அதுக்கு கூட்டி கொடுத்துடலாமா? திருடன் சொல்லுவான், திருடுனா எனக்கு வருமானம் வருதுன்னு சொல்லுவான், திருட்டை சட்டப்பூர்வமாக்குவீங்களா? தவறுகள் எந்த வழியில் வந்தாலும் சரி, அதனால் வருமானம் வரக்கூடிய வருமானம் என்பது கேவலமாக அரசாங்கங்கள் நினைக்க வேண்டும். மக்களுக்காக ஆட்சி செய்பவர்கள் எந்த ஆட்சியா இருந்தாலும் அப்படித்தான் நினைக்கும். ஆகவே தமிழகத்துடைய முதல்வர் அவர்களே, நீங்கள் மிக பெரும் நன்மையான காரியங்களை செய்கிறீங்க. திராவிட மாடல் இன்னைக்கு இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக இன்னைக்கு மதசார்பற்ற ஒரு ஆட்சியை இந்தியாவில் ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு முன்முயற்சியை எடுத்து மிக பெரும் ஒரு வெற்றி கண்டிருக்கிறீங்க. இந்த வரலாற்று சாதனைகள் எல்லாம் யாரால் நிரூபிக்கப்படுகிறது? எங்க சிரமங்கள் இருக்கிறதோ, எங்க முடிவெடுக்கக்கூடிய கஷ்டமான சூழல் வருகின்றதோ அந்த நேரத்தில் முடிவெடுக்கிறவங்க தான் வரலாற்றில் பதிவு செய்யப்படுறாங்க. எனக்கு முன்னாடி பேசிய அருமை சகோதரர் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மண்டல தலைவர் அவர்கள் அருமையாக சொன்னார் ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் அவர்களை பத்தி. தமிழகத்துடைய சுதந்திர போராட்டத்துக்கு விடுதலையாகக்கூடிய 6 மாதத்துக்கு முன்பு பொறுப்பெடுக்கிறார் ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் அவங்க தமிழகத்துடைய முதல்வராக. சென்னை மாகாணம், தமிழகம், கேரளா இரண்டும் உட்பட்டது. 47 சுதந்திரம் கிடைத்த 6 மாசத்துல ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு முன்னுதாரணமாக ஒட்டுமொத்த தமிழகத்திலேயும் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்தியவர் ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் அவங்க. அதனால அவர் ஆட்சி, அவருடைய முதல்வர் பதவியே போச்சுங்க. அவருக்கு நிர்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. சாராய முதலில் எல்லாம் நிர்பந்தப்படுத்தி PS Kumaraswamy என்பவரை திரும்ப முதல்வராக மாத்தினாங்க காங்கிரஸ் கட்சியில. ஆனா தைரியமான அந்த முடிவெடுத்ததனுடைய விளைவு இன்றைக்கு வரைக்கும் தமிழக வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு தலைவராக ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் அவர்கள் பெறப்பட்டிருக்கிறாங்க. அதுபோல 73ல கலைஞர் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கள்ளுக்கடைகளையும் 1974 சாராய கடைகளை மூடுவதனுடைய விளைவு பூரண மதுவிலக்கை திரும்பவும் ஒரு திராவிட கட்சி அடையாளப்படுத்தி இருக்கிறது, அமுல்படுத்தி இருக்கிறது என்கக்கூடிய பெருமையை கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள். அதுபோல ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தமிழகத்தினுடைய இரும்பு பெண்மணி என்கக்கூடிய ஜெயசெல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும், பெண்கள் பாதிக்கப்படுகிறாங்க ஒரு காரணத்திற்காக தமிழகத்தில் லாட்டரி வியாபாரத்தை தடை பண்ணாங்க. அதனால இன்னும் அவர்களுடைய சாதனைகள் பொறிக்கப்பட்டிருக்குது. அந்த வாய்ப்பு மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இப்பதான் வாய்ப்பு. நீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 2014 கலைஞர் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும். அது போல கடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தினுடைய வீதிகள் எல்லாம் நீங்கள் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில சுட்டிக்காட்டியது போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட முயற்சி எடுப்போம்னு சொன்னீங்க. அதற்கான முயற்சி எடுங்க. நீங்க இப்ப தவற விட்டீங்கன்னா இந்த வரலாற்று வாய்ப்பு உங்களுக்கு எப்பவுமே கிடைக்காது. இதுதான் சரியான நேரம். ஏன் சரியான நேரம் சொல்றோம்? மதுவிலக்கை அமுல்படுத்தக் கூடாது என்கிற முடிவை தமிழகத்தினுடைய எந்த அரசியல் கட்சிகளும் முன்மொழியில்லை. ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் அந்த கருத்தை சொல்றாங்க. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கின்றது. இந்த மதுவிலக்குக்காக ஆரம்ப காலங்களில் இருந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிற காங்கிரஸ் பேரியக்கம் சொல்கின்றது, பாட்டாளி மக்கள் கட்சி சொல்றாங்க, மதிமுக சொல்றாங்க. உங்கள் அரசியல் சூழ்ச்சி ஆயிரம் கருத்துக்கள் சொன்னாலும் பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது. தமிழகத்தினுடைய சிறுபான்மை மக்கள் சார்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் 25 ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் யாரோட ரைட்ஸை நீங்க எதிர்பார்க்கறீங்க? யாரோட அனுமதியை நீங்க எதிர்பார்க்கறீங்க? ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு உங்களுக்கு, எங்களுடைய வருமானம் பாதிக்கப்படும். நான் திரும்பவும் தவறாக இருந்தாலும் சுட்டி காட்டுறேன், வருமானம் என்பதற்கு விபச்சாரத்தை கூட அனுமதிக்கக்கூடிய மனநிலையில தமிழக மக்கள் இல்லை. எந்த அளவுக்கு பாதிப்புகளை நம்ம பார்க்கிறோம் தமிழகத்தினுடைய வீதி இந்த மது. இன்னைக்கு இந்த ஈரோடு மாவட்டம் தமிழகத்துல எங்க வேணாலும் போங்க, எல்லா ஹோட்டல்லையும் சரி, எல்லா இடத்துலையும் வடமாநில தொழிலாளர்கள் வேலைக்கு வர்றாங்க. நல்லா இருக்கட்டும், தவறில்லை. ஏன் தமிழகத்தினுடைய இளைஞர்கள் எல்லாம் கோடீஸ்வரர் ஆயிட்டாங்களா? முன்னேறிய பொருளாதாரத்துல முன்னேறிட்டாங்களா? வசதி வாய்ப்பு வந்துட்டாங்களா? ஏன் தமிழகத்தினுடைய உடல் உழைப்பு தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? எங்கேயுமே இல்லையே. உடல் உழைப்பு தொழிலாளர்கள் எங்க போயிட்டாங்க? காணாம போயிட்டாங்களா? அல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய் கோடீஸ்வரராய் செட்டில் ஆயிட்டாங்களா? உடல் உழைப்பு தொழிலாளர்களும் இல்லாத சூழலாய் போச்சுங்க தமிழ்நாட்டுல. எல்லாமே போதை கடுமை ஆயிட்டாங்க. வட இந்தியாவிலிருந்து மாநில தொழிலாளர்கள், கட்டட தொழிலாளர்கள் வந்து வேலை செய்யறாங்க. ஒரு காலத்துல கட்டட தொழிலாளர் நலவாரியம் என்று ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நலவாரியங்களை செலவு செய்த நிலை மாறி இன்னைக்கு தமிழகத்தினுடைய உடல் உழைப்பு தொழிலாளர்களே இல்லாத ஒரு சூழலை கண்கூடமா பாக்குறோமா இல்லையா? வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைங்க. டிரைவர் வேலைக்கு வடமாநில தொழிலாளர் வர்றான், ஹோட்டல்ல கிளீன் பண்றதுல இருந்து சப்ளை பண்றதுல இருந்து வடமாநில தொழிலாளர்கள் வர்றாங்க. யாருமே உடல் உழைப்புக்கு தயாரா இல்லை. என்ன காரணம்? இளைஞர்கள் பெருவாரியான மக்கள் அவர்கள் குடும்ப தேவைக்காக சம்பாதிக்க விரும்புறதில்லை, வருமானத்தை ஈட்ட விரும்புறதில்லை. தினசரி குடிப்பதற்காக வருமானத்தை ஈட்ட நினைக்கிறான். எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? 2 லட்சம் கோடி குடும்பத்துல கிட்டத்தட்ட 1.75 லட்சம் கோடி மக்கள் இந்த மதுவால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. புள்ளி விவரம் வெளிப்பட்டிருக்கு. அதை விட மிகப்பெரும் ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு செய்திங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள்ல, பிரைவேட் மருத்துவமனைகள்ல தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற தமிழகத்தில் டெய்லி ரத்த தானம் பண்றாங்க. நான் சமீபத்தில் ஒரு டீன், அதாவது அரசு ஆஸ்பத்திரியோட டீனை சந்திச்சு பேசிட்டு இருக்கிற நேரத்துல ரத்த தானம் சொன்னா முஸ்லீம்கள்ட்ட தான் எடுக்க முடியுது. அவங்க சொல்றாங்க, ரத்த தானம் சொன்னா முஸ்லீம்கள்ட்ட தான் எடுக்க முடியுது. என்ன காரணம் தெரியுங்களா? பாக்கி இருக்கிற சமூகத்துல ரத்தம் எடுக்க முடிய மாட்டேங்குது. அவசர தேவைக்காக அவங்க சொந்தக்காரங்க மருத்துவமனை நோக்கி வர்றாங்க. நீங்க பிளட் கொடுங்க, நீங்க ரத்தம் கொடுங்கன்னு சொன்னா ஓடி போயிடுறாங்க. என்ன காரணம்? எல்லாருமே மதுவை பயன்படுத்தி இருக்கிறாங்க. மதுவை பயன்படுத்தினா 40 நாள் ரத்தம் கொடுக்க முடியாதுங்க. அவனுடைய அம்மா பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு வர்றாங்க, அவருடைய கூட பிறந்தவங்க பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு வர்றாங்க. அவர்களுக்காக அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழல்ல இளைஞர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இல்லைங்க, நான் நேத்து தான் சரக்கு அடிச்சேன், நேற்று தான் லிக்கர் யூஸ் பண்ணேன், என்னால ரத்தம் கொடுக்க முடியாது. எல்லா அரசு ஆஸ்பத்திரிகளையும் சரி, பிரைவேட் ஆஸ்பத்திரிகளையும் சரி, ரத்தம் கொடுக்கணும்னா தயவு செய்து கொஞ்சம் முஸ்லீம் ஆம்பளைகளை வர சொல்லி சொல்லுங்க. எவ்வளவு ஒரு கேவலமான நிலைமை, எவ்வளவு ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறவங்களுடைய சொந்த தாய் தந்தைக்கு ரத்தம் கொடுக்க முடியாத ஒரு சூழல்ல போயிட்டு இருக்கிறாங்களா இல்லையா? அகால மரணங்கள் தினமும் பார்க்கிறோம் போக்குவரத்துல. ரோடு ஆக்சிடென்ட் 20,000 கோடி பட்ஜெட் ஒதுக்குறீங்க நீங்க சுகாதாரத்துறைக்கு, 19,000.56 கோடி நீங்க கொடுக்குறீங்க. 10,000 கோடிக்கு மேல வருஷத்துக்கு அரசு மருத்துவமனைகள்ல விபத்து மற்றும் மது ஒழிப்புக்காக மட்டும் செலவு பண்றீங்க. எவ்வளவு ஒரு கொடுமை. ஒரு 10,000 கோடி ரூபாய் ஒரு அரசாங்கம் வருடந்தோறும் மது ஒழிப்புக்காகவும் அல்லது ரோடு ஆக்சிடென்ட்ல இருக்கக்கூடிய இழப்புகளுக்காக நீங்க செலவு பண்றீங்களே, அந்த பணத்தை மிச்சம் பண்ணி இந்த மதுவில் வரக்கூடிய வருமானத்தை ஈடுகட்ட முடியாதா? மது இல்லாம சுற்றுலாத்துறையை டெவலப்மெண்ட் பண்ண முடியாதமா? 1993ல காமராஜர் அவர்களும் அண்ணாதுரை அவர்களும் கலைஞர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் இந்த தேசத்தை மது இல்லாம டெவலப் பண்ணாங்க, உருவாக்குனாங்க. காமராஜர் அவர்களும் தமிழ்நாடு முழுவதும் நீங்க சுற்றுப்பயணம் போகும்போது பாருங்க, எல்லா டேமும் 1993 அரசாங்கம் இந்த சாராய வியாபாரம் வர்றதுக்கு முதல்ல கட்டி இருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு கொடுமை, சிந்திக்க வேண்டாமா? இத்தனை ஐஏஎஸ் ஆபீஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் ஆபீஸ் இருக்கிறாங்க, உலகத்துல எங்கேயுமே வாங்காத ஒரு வரியை தமிழ்நாட்டுல வாங்குறீங்க. ஒரு பொருள் வாங்கினா 40% ஜிஎஸ்டி, 28% மாநில அரசாங்கத்துடைய ஜிஎஸ்டி, 12% செஸ். 10 ரூபாய்க்கு நீங்க உணவு சாப்பிட்டீங்கன்னா 4 ரூபாய் வரியா போகுது. இவ்வளவு வரி வாங்கக்கூடிய வாங்கியும் அரசாங்கத்தை நடத்த முடியலன்னு சொன்னா சொல்றதுக்கு கேவலமா இல்லையா? வெக்கமா இல்லையா நம்மளுக்கு?
அரசாங்க செலவுகளை கம்மி பண்ணுங்க. நீங்க தேவையில்லாம கொடுக்கக்கூடிய இனாம்கள் இலவசங்களை நிறுத்துங்க. மதுவை ஒழிங்க. அப்பதான் ஆரோக்கியமான இளைஞர் உருவாவாங்க, பலமான தமிழகம் உருவாகும். வட இந்தியாவில் வரக்கூடிய இளைஞர்கள் அவர்கள் சம்பாதிக்கிற காசு எங்க கொண்டு போறாங்க? தமிழகத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்களா? கோடிக்கணக்கான பேர். சரியாக 6 மாதத்துக்கு முன்னாடி தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் சொல்றாங்க, வட இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் தயவு செய்து இங்க வேலைக்கு வாங்க, இங்க எல்லா கம்பெனி மூடக்கூடிய சூழல் இருக்கு, இங்க எந்த பதட்டமும் இல்லைன்னு தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் அறிக்கை விடுற அளவுக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை மாறி போச்சு. அவன் சம்பாரிச்ச அதர் மாநிலங்கள்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றான். அவன் சம்பாரிச்சு சில்லறை வணிகத்துல செலவு பண்றானா? அந்த வருமானம் தமிழகத்துக்கு வந்தா எவ்வளவு பெரிய ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சில்லறை வணிகத்துல தமிழகம் முன்னேறி இருக்குமா, முன்னேறி இருக்காதா? ஏன் தமிழகத்துடைய முதல்வர்களுடைய கவனத்துக்கு இது வரல? உடலுழைப்பு தொழிலாளர்கள் தமிழகத்தில் உருவானா தான் வட இந்திய தொழிலாளர்கள் இருந்து தமிழகத்தை காப்பாற்ற முடியும். நீங்க போய் போய் கடந்த தேர்தல் என்ன சொல்றாங்க? வட இந்திய தொழிலாளர்களுடைய டாமினேஷன் நம்ம குறைக்கலன்னு சொல்லி சொன்னா இங்க மோடி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும் சொல்றீங்க. எல்லாத்தையும் சொல்றீங்க, செய்ய வரும்போது தயங்குறீங்களே, செய்ய வரும்போது தயங்குறீங்களே. இவ்வளவு பெரிய பாதிப்புகளை பார்த்த பிறகு, ரத்தம் கொடுக்க இளைஞர்கள் இல்லைங்கிற ஒரு செய்தியை கண்ட பிறகு உங்களுக்கு மனசு வரலையா? நீங்க எப்ப முடிவெடுக்க போறீங்க? அருமைக்குரிய தமிழக முதல்வர்களை மீண்டும் ஒரு செய்தியை பதிவு செய்து விடைபெறுகின்றேன். எல்லா வரலாற்று தலைவர்களும் வரலாற்றுக்கு பதிவு செஞ்சவங்க எல்லாம் முடியாத நேரத்தில் முடிவெடுத்து அமல்படுத்துறவங்களா தான் இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட அந்த வரலாற்று சாதனையை நாங்க எதிர்பார்க்கிறோம். நீங்க அந்த வரலாற்று சாதனையை செய்யுங்க. இன்னைக்கு நீங்க முடிவெடுக்க தவறுறீங்கன்னா மிக பெரும் ஒரு தவறை இழைத்தவர்களா நீங்க போவீங்க. எல்லா அரசியல் கட்சியும் ஒத்த நிலைக்கு வந்துட்டாங்க, பூர்ண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்கிறது. உங்களுக்கு எதிர்ப்பே கிடையாது. சட்டமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வாங்க, எல்லா கட்சியும் ஆதரிப்பாங்க, எல்லா கட்சியும் ஆதரிப்பாங்க. எவ்வளவு பெரிய போராட்டங்களை தமிழகத்துடைய வீதி. நான் சசி பெருமாளுடைய ஒரு போராட்டத்தை தான் சொன்னேன். 20 நாட்களாக 1976 சசி பெருமாள் அவர்கள் உண்ணாவிரத போராட்டம் இருந்த நேரையில 20 நாள் ரத்த வாந்தி எடுத்தார். கலைஞர் அவர்கள் ஆறுதல் படுத்தினார், நிச்சயமாக நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வருவோம், கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துங்க, உங்களுக்கு ஒரு வரலாறு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. எப்படி ஜெயலலிதா அவர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்களோ, ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் அவர்கள் இந்த மதுவிலக்கால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறாரோ, கள்ளுக்கடையை சாராயக்கடை மூடி கலைஞர் அவர்கள் பதிவு செஞ்ச வரலாற்றுல பதிவு செஞ்சிருக்கிறாங்களோ, 2024 இன்னும் வரக்கூடிய 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள் உங்கள் பெயரை சொல்ல வேண்டும். 2024 தமிழகத்தினுடைய அனைத்து அரசுகளும் கோரிக்கை வைத்த அடிப்படையில் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட மரணத்திற்கு காரணமான இளைஞர் உடல் உழைப்புக்கு தகுதி இல்லாத தமிழகத்துடைய மோசமான சூழ்நிலைக்கு போனதன் காரணமாக அன்னைக்கு தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் 46,000 கோடி ரூபாய் வருமானம் வந்தாலும் சரி, அதை இழந்தாலும் சரி, நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்கிற ஒரு ஆணித்தரமான முடிவெடுத்ததன் வாயிலாக தமிழகத்துடைய இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கிறாங்கன்னு 20, 25 ஆண்டுகாலம் 50 ஆண்டு காலத்துக்கு பின்னாடி கூட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வரலாற்று நாயகராக நீங்க திகழ்வீர்கள் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்து தவறினீர்கள் என்றால் கூட்டணி கட்சியா இருந்தாலும் இங்க போராட்டம் தொடரும்.
நீங்க அதுல இருந்து தவறிட்டீங்கன்னு சொன்னா, எனக்கு முன்னாடி பேசிய மாவட்ட தலைவர்கள் அருமையா சொன்ன திராவிட ஆட்சி 40 40 20க்கு 30 எது வேணாலும் கணக்கு இருக்கட்டும். தவறு என்றால் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய குரல் உங்கள் காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். நிச்சயமாக அது தொடரும் என்ற இந்த நேரத்தில் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இறுதியாக ஈரோடு மேற்கு மாவட்டத்தினுடைய பொருளாளர் அன்னூர் அவர்களை கண்டன கோஷத்தை எழுப்புமாறு கேட்டு.